ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதலாவது நாளிலே HOUSE OF PRAYER YouTube சேனலில் இணைந்து கொண்டிருக்கிற யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே வேதனைகளும் போராட்டங்களும் துன்பங்களும் விசாரிப்பற்ற தனிமையின் பாதையிலே அநேக ஜனங்கள் கடந்து போகிறார்கள். நம்மை ஆறுதல் படுத்த, நம்மை விசாரிக்க ஒருவரும் இல்லை என்று அநேக குடும்பங்களும் தனிமையிலே போராடி கொண்டிருக்கிறதை இந்த நாட்களில் நாங்கள் கண்டிருக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது நீங்கள் வேதனையின் பாதையிலே தனிமையிலே கடந்து போவர்களாக இருந்தால், நீங்கள் விசாரிப்பற்ற ஒரு ஜனமாய் இருந்தால், நீங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் உங்களுக்கு ஒரு வசனத்தை அனுப்ப விரும்புகிறார். அதுதான் 1 பேதுருவின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனவே உங்கள் கவலைகளையும் உங்கள் வேதனைகளையும் உங்கள் போராட்டங்களையும் சுமக்க நல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்டாயிருக்கிறார். அவர்தான் இந்த நாட்களிலே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எனவே இளைப்பாறுதலையும் சமாதானத்தை கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த வருத்தத்தோடு பாரத்தோடு இன்றைய விசாரிப்பற்று தனிமையோடு கூட கடந்து போகிற உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் உங்களை விசாரித்து, உங்களை தேற்றி, உங்களை அரவணைத்து, உங்கள் தேவைகளெல்லாம் சந்தித்து, உங்கள் கண்ணீரை துடைத்து, உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே நானும் நீங்களும் இந்த நாட்களிலே தேடுகிற கடவுள் மதங்களை சார்ந்தவர் அல்ல, இனங்களை சார்ந்தவர் அல்ல. இந்த வருத்தத்தோடு துன்பத்தோடு வேதனையோடு இன்னைக்கு விசாரிப்பற்று தனிமையின் பாதையிலே கடந்து போகிற ஒவ்வொருவரை தேடி வந்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எனவே அவருக்கு இந்த உலகத்திலே நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி பாடுகளை அனுபவித்து துக்கம் நிறைந்தவராய் வேதனை நிறைந்தவராய் பலவிதமான பாடுகளை அனுபவித்தனால இன்னைக்கு பாடுகளுக்குள்ளாய் கடந்து போகிற எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்கிறது லேசான காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த வேளையில ஆண்டவரே, எங்களோட வாழ்க்கையில விடுதலை இல்லை, சமாதானம் இல்லை, துன்பத்தின் பாதையிலே கடந்து போகிறோம், ஆண்டவரே நெருக்கடியின் சூழ்நிலையை கடந்து போகிறோம், எங்களை விசாரிப்பதற்கு யாரும் இல்லை என்ற ஏக்கத்தோடு கூட கடந்து போகிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை விசாரிக்கிற கர்த்தர், இன்னைக்கு நான் உங்களை தேற்றுகிற கர்த்தர், நான் உன்னுடைய கண்ணீரை துடைக்கிற கர்த்தர். நீங்க எவ்வளவு விதமான நெருக்கத்திலே, எவ்வளவு விதமான போராட்டத்திலே, நீங்கள் எவ்வளவு துன்பத்தின் பாதையிலே கடந்து போகலா இருந்தாலும் நீங்கள் அவரை நோக்கி பார்த்து இந்த வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவரே, இந்த தேவன் மனுஷன் சொல்லுகிற நீர் உண்மையுள்ள கடவுளாய் இருந்தால் என்னை விசாரித்து எனக்கு ஒரு தேறுதலை கொடும், எனக்கு ஒரு ஆறுதலை கொடும் என்று கேட்கிறீர்களா இருந்தால் அவர் நிச்சயமாய் ஆற்றி தேற்றி அரவணைத்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனமே, அவரால் இந்த மாலை வேளையிலே விடுதலை வேண்டும் என்றிருந்தால் நான் அவரை நோக்கி பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, என் வாழ்க்கையில் எனக்கு விடுதலை வேண்டும், நீர் என்னை தேற்ற வேண்டும், நீர் என்னை விசாரிக்க வேண்டும், ஆண்டவரே நீர் என்னுடைய பாரங்களை சுமந்து கொள்ள வேண்டும் என்று நாம் யாரெல்லாம் அவரை பார்த்து செபிக்கிறீர்களோ அவர் இந்த நொடியிலே இந்த நாட்களில் உங்களை விடுவித்து உயர்த்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே நாங்கள் இந்த வேளையில் உங்களுக்காக தேவனை நோக்கி நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த மாலை வேளையில நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், அவர் ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எனவே நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலை பார்த்து, என் நெருக்கத்தை பார்த்து, என் போராட்டத்தை பார்த்து நீர் என்னை விசாரித்து என் எல்லா பாரங்களை சுமந்து கொள்ளும் ஆண்டவர் என்று கொடுங்கள். அவர் எல்லாவற்றையும் சுமந்து உங்களை விடுவிக்க உன்னதமான தேவனாய் இருக்கிறார். எனவே இருக்கிறங்களை கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் நன்றுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் அவர் கவலையெல்லாம் அவர் மேல் இறக்கி வைத்து விடுங்கள் வார்த்தையின்படி எந்த இடத்திலே ஆண்டவரை யாரெல்லாம் கவலைகளோடு, பாரங்களோடு, வேதனைகளோடு, போராட்டங்களோடு சமூகத்தை பார்க்கிறார்களோ, இந்த வேளை எல்லாம் இறக்கி வைத்த வேதனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. எல்லா துன்பங்கள் மறையட்டும், துயரங்கள் மறையட்டும், போராட்டம் மறையட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும், தனிமையின் பாதைகள் நீக்கப்படட்டும். ஆண்டவராய் இயேசுவே, நீ தனிமையாய் விடாதபடி இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருந்து நீர் வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளின் கண்ணீரை கண்ட நாட்களுக்கு பதிலாய் நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடும்படியாய், ஆசீர்வாதங்களின் செழிப்பை கட்டளையிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் இந்த ஆண்டவரே, இந்த யூடியூப் கூட இணைந்து கொண்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். அவர் உங்களை விசாரிக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். God bless you.